இங்கு வருகை புரிந்திருக்கும் மாவட்ட, மாநகர, நகர, ஒன்றிய பகுதி மற்றும் சார்பு அணி பொதுமக்கள் அனைவரும், ஏன்னா இன்னைக்கு அரசு அதிகாரிகிட்ட போய் நாங்களே மனு கொடுக்கிறோம். திங்கட்கிழமையான குறை தீட்டும் முகாம் போடுறாங்க. மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் அந்த அலுவலகத்தில் போய் நாங்களே நிறைய மனுக்களை கொடுத்திருக்கோம். அதுல ஒரு சில மனுக்கள் அந்த குறையை தீர்க்கப்பட்டிருக்காங்க. இன்னும் தீர்க்கப்படாத நிறைய குறைகள் இருக்கு. அதே மாதிரி உங்களுடன் ஸ்டாலின், அதுலயும் மக்களோடு மக்கள் எங்க மக்களோடு மக்களாக எங்கள் கழக நிர்வாகிகள் நிறைய மனுக்களை கொடுத்திருக்காங்க. தயவு செய்து நடவடிக்கை எடுத்துருங்க. புயல் திரும்பியும் சேலம் வருது. புயல் முதல்ல சேலம் தான் கேட்டிருக்கேன், இங்க வரப்போகுது. அப்ப நீங்க நாங்களா எங்க கழக நிர்வாகிகளால் கொடுக்கப்பட்ட மனுக்களுக்கு அந்த புயலுக்கு நீங்க பதில் சொல்லியே ஆகணும். அப்ப அந்த புயல் அந்த கேள்வியை எழுப்பும். அதனால எங்க கழக தோழர்கள் கொடுத்த அந்த மனுவை உடனடியாக தீர்வு செய்யுங்க. அதே மாதிரி மாநகராட்சி ஆணையர் அவர்களே, இது சேலம் மாவட்டம் அல்ல, மார்க்கெட் மாநகரமாக இருக்கும் இந்த சேலம் மாவட்டத்தை திரும்பவும் சேலம் மாவட்டமாக மாற்றி கொடுங்க. திரும்பிய பக்கலாம் மார்க்கெட் பார்த்திருப்பீங்க. ஏன்னா அரசுக்கு போற மனுவோட எங்க கிட்ட வர மனு தான் அதிகம். நிறைய மனுக்கள் வருது. ஏற்கனவே மாநகராட்சி ஆணையாளருக்கு கோரிக்கையா இதே மாதிரி கூட்டத்தில் வச்சேன். சேலம் பட்ட கோயிலிருந்து கோட்டை பெண்கள் உயர்நிலை பள்ளி வரைக்கும் சாலைகளில் இரு புறங்களிலும் கடைகள். முதல்ல அந்த கடையில் இருக்க விவசாயிகளை போய் மதிங்க. அந்த விவசாய பொருட்களை விற்கும் வியாபாரிகளையும் மதிங்க மதிங்க. அவங்களுக்கு கௌரவமா வியாபாரம் பண்ணுவதற்கு ஒரு இடத்தை தேர்வு செய்து கொடுங்க. அந்த விவசாயி என்ன பாவம் பண்ணா ரோட்ல போட்டு வெயிலையும் மழையிலையும் கடை போட்டு இருக்கான். அவனை மதிக்க, இந்த இந்தியாவின் தூணாக இருக்கும் விவசாயிகளை மதிக்க கத்துக்கோ. அங்க விவசாயி நேரடியாக விவசாயிகளும் கடை போட்டிருக்காங்க, வியாபாரிகளும் கடை போட்டிருக்காங்க. ரோட்ல கடை போடுறான், வெயில் வருது, மழை வருது, போக்குவரத்துல எந்த பாதிப்பும் அவனுக்கு பாதுகாப்பும் இல்ல. அந்த பொருட்களை வாங்க வரும் நுகர்வோர் அந்த ரோட்ல போட்டிருக்க கடைக்கு பக்கத்திலே இருசக்கர வாகனத்தில் நின்று கொண்டு அந்த அவரிடம் வியாபாரம் செய்கிறார். அந்த இருசக்கரத்துல வாகனத்தில் நிக்கிற அந்த வாங்குற நுகர்வோருக்கும் பாதுகாப்பு இல்ல, அங்க விற்பனை செய்யும் விவசாயிக்கும் பாதுகாப்பு இல்ல, அந்த வியாபாரிக்கும் பாதுகாப்பு இல்ல, மரியாதையும் இந்த அரசாங்கம் அவங்களுக்கு கொடுக்கல. கௌரவமா அவங்களுக்கு ஒரு இடத்தை கட்டி ஒரு மார்க்கெட்டை உருவாக்கி கொடுத்தா அந்த வியாபாரி காய்கறி மார்க்கெட் அந்த மார்க்கெட்ல வைப்பானா? காய்கறி மார்க்கெட் பூ மார்க்கெட் பண்ணி கொடுத்தா வெளியே விற்கிற கடையெல்லாம் பூ மார்க்கெட்ல போய் பண்ணுவானா? திருமண பக்கம்லாம் கடை, எல்லா பக்கமும் கடை. வாங்கவனுக்கும் பாதுகாப்பு இல்ல, விற்கிறவனுக்கும் பாதுகாப்பு இல்ல, வாங்கவனுக்கும் மரியாதை இல்ல.